Welcome to Aafi melting cook. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி முலாம்பழம், கிர்னி பழம். என்ன பழம் நீங்கள் சொல்வீங்க தெரியல, நான் முலாம்பழம் தான் சொல்வேன். அந்த பழத்தில் ஒரு சூப்பரான இந்த சம்மருக்கு ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு நல்லா பழமான ஒரு முலாம்பழம் எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பாதாம் பிசினி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியாது, உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி. இது வந்து ஒரு பவுலில் போட்டு தே நல்லா முழுங்குற அளவுக்கு அந்த பவுல் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் தண்ணி நிரப்பி நைட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெடி ஆகிருக்கும். பார்க்கவே சூப்பராக இருக்கும் அதை பார்க்கும் போதுமே. இது ஒரு பக்கம் ஓரமாக வச்சுக்கோங்க. இது வந்து சப்ஜா சீட்ஸு, இதுலேயுமே ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒரு ஒன் ஹவர்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி பக்காவாக ரெடி ஆகிடும். இதுவுமே எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம பழத்தை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த சம்மருக்கு இந்த பழம் வந்து எல்லா இடத்துலையுமே தாராளமாக கிடைக்கும். ஸோ கிடைக்கும் போதும் மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்கி இது மாதிரி Juice பண்ணி சாப்பிடுங்க. இது உள்ளே இருக்கிற விதை எல்லாமே நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வாட்டர் மெலன் தர்பூசணி எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் கட் பண்ணி அதோட தோல் எல்லாமே எடுத்து போட்டு உள்ளே இருக்கிற பழம் மட்டுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து கையில் பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் அதை பார்த்து கையில் பண்ணாதீங்க. இது வந்து நல்ல பழமாக இருக்குது. என்னோடய நைஃபும் வந்து ரொம்பவே ஷார்ப் கிடையாது, அதனால் நான் சும்மா ஜஸ்ட் அது மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் பழம் வெட்டும் போதும் வெஜிடபிள் போர்டில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, கையில் பண்ணாதீங்க. பால் அரை டம்ளர் சேர்த்துக்கோங்க. அது கூட சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். பழம் வந்து நல்லா பழுத்து இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் செங்காயாக இருந்துச்சுன்னா சர்க்கரை சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க மிக்சி ஜாரில். மிக்சி ஜாரில் பழம் போடும் போதுமே உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஐஸ் க்யூப் போட்டு கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ஐஸ் க்யூப் போட்டு நம்ம ஊற வச்சிருந்த பாதாம் பிசினியை ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து செம்ம குளிர்ச்சி உடம்புக்கு. ஒரு ஸ்பூன் தான் கிடையாது, நீங்கள் எவ்வளோ வேணுனாலுமே சேர்த்துக்கலாம். நான் வந்து சப்ஜா சீட்ஸ் ஊற வச்சிருந்தால அதையுமே சேர்த்துருக்கேன், வீடியோவில் வந்து காட்ட மறந்துட்டேன். அவ்வளோதான், ஒரு சூப்பரான mulampazham juice ரெடி ஆகிடுச்சு. இந்த பழம் Juice உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். முக்கியமாக பாதாம் பிசினியும் சப்ஜா சீட்ஸும் போட்டு ட்ரை பண்ணுங்கள், சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும்.